வணக்கம், வாழ்க வளமுடன். பரிவர்த்தனை யோகம், அதாவது 1 2 அதிபதிகள் மாறி மாறி ஒரு ஒரு வீட்டில் ஒருவர் மாறி இருப்பது பரிவர்த்தனை யோகம்னு சொல்றோம். இந்த பரிவர்த்தனை யோகம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இந்த ஜோதிட பதிவாக பார்க்குறோம். அதாவது பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒண்ணுக்குடையவர் இரண்டில் இருப்பதும் இரண்டு குடையவர் ஒன்னில் இருப்பதும், அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் தன் வீட்டை விட்டு தன் முன் வீட்டிலும் பின் வீட்டிலும் மாறி மாறி இருப்பதுதான் பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் எப்ப செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, பரிவர்த்தனை யோகம் அந்திம காலத்துல தான் செயல்படுது. அந்திம காலம்னா நம்மளுடைய இளம் வயதை கடந்து, ஏன்னா இந்த இளம் வயதுல இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னாவே நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சு கஷ்டங்களை அனுபவிச்சு தான் மேலே ஏற முடியும். ஏன்னா இந்த இரண்டு விதமான அமைப்புகளையும் தனக்குள் செயல்படுத்துகிறார்கள். அப்ப அந்த பரிவர்த்தனை யோகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கு நம்ம எப்படி முன்ன செல்ல முடியும், அந்த பரிவர்த்தனை யோகத்தை எப்படி இயக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நம் ஜாதகத்தில் எல்லா கோட்பாடுகளும் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? டிஸ்கிரிப்ஷன்ல என் ஃபோன் நம்பர் இருக்கு, முன்பதிவு அவசியம். வணக்கம், வாழ்க வளமுடன்.